பிரைஸ்தலால் சீராக்கின் ஞானம் அதிகாரம் இரண்டு இடை வார்த்தை ஆறு ஆண்டவரிடம் பற்றுக்கொள் அவர் உனக்கு துணை செய்வார் உன் வழிகளை சீர்படுத்து அவரிடம் நம்பிக்கை கொள் ஆம் அன்பின் பரலோக தகப்பனி நாங்கள் நம்புகிறோம் ஆண்டவரே உண்மை மட்டுமே நாங்கள் நம்புகிறப்பா காலை முதல் இருவரைகளை பாதுகாத்திரே அதற்காக எமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே மனதின் காயங்களை ஆற்றுகிறவரே எமக்கு நன்றி மனதின் வெறுமையை போக்குவதற்காக நமக்கு நன்றி என் பணியில் என்னோடு இருப்பதற்காக நமக்கு நன்றி என்னை கண்டித்து திருத்துவதற்காக உமக்கு நன்றி எம்மோடு எப்போதும் உரையாடுவதற்காக நமக்கு நன்றி வாழ்வில்டக்குவதற்கி புயலை அடக்குவதற்காக உமக்கு நன்றி யாவையும் செய்து முடிப்பதற்கா எமக்கு நன்றி குழப்ப நேரத்தில் தெளிவை தருவதற்கா எமக்கு நன்றி புது படிப்பாக என்னை மாற்றுவதற்காய் நன்றி புது வாழ்வை தந்ததற்காக நன்றி நம்பிக்கை தேவனா இருப்பதற்கா இமக்கு நன்றி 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 செலுத்துகிற மாண்டோரி அப்பா நம்பிக்கை இருந்து எங்களை வழிநடத்துகிற தேவன் ஆண்டோரி உமக்கு கொடான கொடி நன்றி செலுத்துகிறப்பா கொடுத்த வார்த்தைக்காக குடும்பக்கு நன்றி செலுத்துகிறோம் என்னோரே ஆண்டவரிடம் பற்றுக்கொள் அவர் உனக்கு துணை செய்வார் உன் வழிகளை சீர்படுத்து அவரிடம் நம்பிக்கை கொள்ள ஆண்டவரிடத்துல உறுதியான நம்பிக்கையோடு அவரிடத்துல நாம் பற்று கொள்ளும் போது அவர் நமக்கு எல்லா விதமான ஆசீர்வாதங்களிலும் எல்லா விதமான தீமைகளிலிருந்தும் எல்லா விதமான நல்ல காரியங்களிலிருந்தும் ஆண்டவர் நமக்கு துணை செய்து நம்முடைய வழிகளை சீர்படுத்துவார் வழிகளை சீர்படுத்துறதுக்காக நம்ம ஒரு இடத்துல நம்பிக்கையாக இருக்கும்போது நம்முடைய வழிகள் எல்லாம் ஆண்டவர் அற்புதமாய் நடத்துவார் ஆப்ரஹாமை விசுவாசத்தின் தந்தைன்னு சொன்னாங்க அவர் அவ்வளவு நம்பினார் ஆண்டவரை அவ்வளவு நம்பினார் நாம் கூட இந்த நாளில் கூட ஆண்டவர் இடத்துல நம்பிக்கை உள்ள பிள்ளைகளாக விசுவாசத்தின் பிள்ளைகளாக நாம் ஒவ்வொருவரும் வாழ நம்மை பேசலை அழைத்திருக்கிறார் அப்ரகமே மட்டும் ஆண்டவர் அழைக்கவில்லை நம்மளையும் அழைத்திருக்கிறார் அவர் எப்படி விசுவாசத்தின் தந்தையாய் நமக்கு முன்மாதிரியாக எடுத்துக்காட்டான வாழ்க்கை வாழ்ந்தாரோ அதுபோல நாமும் ஆண்டவரிடத்தில் விசுவாசம் உள்ள பிள்ளைகளாக வாழும் த ஒரே மகனே நூறு வயதில் கொடுத்த அந்த ஒரே மகனை பழியாக ஆண்டவர் கேட்டபோது அவர் பழியிட துணிந்தாரே அது அந்த துணிச்சல் அந்த நம்பிக்கை நிச்சயமாக நம் குழந்தையே அவர் கொல்ல மாட்டார் ஆண்டவர் கொடுத்தார் அவர் நிச்சயமாக காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கையோடு அவர் அந்த இடத்துல முழு மன நம்பிக்கையோடு போய் தன் மகனை பழியிட துணிந்தார் அதனால்தான் ஆண்டவர் அவருக்கு அப்பா அற்புதமான ஆசீர்வாதத்தை கொடுத்தார் அவ்வொரு மூலியமாக அந்த சந்ததியை பழுகி பெருகி பூமி நிரப்பங்கள் உன்னை ஆசிரியப்பெண் கடற்கரை மணலை போல வானத்து நட்சத்திரங்களைப் போல உன்னை ஆசிர்வதிக்கும் ஆசிரியப்பெண் இல்லையிலா நன்மைகளாக நிரப்பேன்னு சொல்லி ஆண்டவர் அவ்வர் மூலியமா இஸ்ரேல்னு சொல்லியா அவ்வர் மூலியமா இந்த மக்களை ஆண்டவர் பழுகி பெருக செய்தார் நாளில் கூட நாமும் அப்ராகமைப் போல விசுவாசத்தின் பிள்ளைகளாய் மாறணும் ஆண்டவர் இடத்துல உறுதியான நம்பிக்கை இருக்கணும் ஆண்டவரிடத்துல மட்டும்தான் நம்ம உறுதியான நம்பிக்கையோடு வாழும்போது நம்மளுடைய வழியில் தடைகளை ஆண்டவர் மாற்ற உள்ளவராக இருக்கிறார் நமக்கு என்ன தேவை கோடனான வழியில் போகிறோமா நேராக நடத்துவார் சமதனம் இல்லாத கரடு முரடு பாதையில் நடக்கும்போது ஆண்டவர் நம்மளை கரடு முரடு பாதையிலேருந்து நமக்கு நேரான வழியை ஆயத்தப்படுத்தி கொடுக்க வல்லவராக இருக்கார் நம்ம இடத்துல நம்பிக்கை மட்டுமே கொள்ளும் ஆண்டவர் இடத்துல நம்பிக்கை கொண்டால் மட்டும்தான் அந்த உலகத்தில் நமக்கு மீட்பு உண்டு இந்த நாளில் ஒவ்வொரு பிள்ளைகளும் ஜெபிக்கிறோம் நம்முடைய தேவைகளுக்காக ஆண்டவர் இடத்துல கே கேட்குறோம் ஆனால் ஆபிரம் போல் விசுவாசத்தோடு நம்ம ஜெபிக்கும்போது நிச்சயமாக ஆண்டவர் உங்களுக்கும் எங்களுக்கும் உலக மக்கள் அனைவருக்கும் இந்த நாளில் தேவையான எல்லாவற்றையும் செய்ய உள்ளவராக இருக்கிறது அந்த ஆண்டவரிடத்தில் மனதோடு ஆண்டவரை நம்பி இந்த நாளில் ஜெபித்து ஜவி ஜெயமெடுப்போம் இந்த வேண்டியெல்லாம் எங்கள் ஆண்டவராக கிறிஸ்துவையை மன்றாடுகிறோம் ஆமே